ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸ்னு can a boy and a girl friendship survive season 1 episode 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய விஷயங்களை வந்து இன்டைரக்ட் டீட்டெயிலிங்காக காமிச்சிருப்பாங்க. பட் சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு டேரெக்டாகவே explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் கதை புரியும். அண்ட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது can a boy and a girl friendship survive season 1 episode 10. So குறைகா நம்ம ஹீரோவை சேலஞ்ச் பண்ணிட்டு போயிட்டா மெமரிஸ் ஆஃப் சம்மர் தான் தீமு. பிரதர் இது எல்லாமே ஒன்னால தான் சொல்லவோ, நான் அதை ஒத்துக்கிறேன் ஆனா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் சொல்லவோ, அவள் ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிட்டு அவள் மூஞ்சில பணத்தை விட்டு ஏறி அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா. நீ டோக்கியோக்கு போறேன்னு போய் சொன்னதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அவங்க அண்ணன் திட்டுறான். ஹீமாவரியை வச்சு என் சிஸ்டர் யோவை மிரட்டுவான்னு எதிர்பார்க்கல, வீட்டுக்கு போனோன்னு எங்க அம்மாட்ட சொல்லி அவளை திட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனர்ஜி சொல்றா. குறைகா அவளோட நெகட்டிவ் எனர்ஜியை மற்றவங்களுக்கு சேனல் பண்ணி விட்டுருவா. அவ பிளான் படி எதுவோ போகலன்னா அவ எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் போவா அப்படின்னு சாகுரா சொல்லவோ, ஒருவேளை நான் வேற எங்கேயாச்சும் ஓடி போயிட்டா அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஹீமாவரி கேட்கறா. குறைகா கண்டிப்பா ரூல்ஸ் படி தான் நடந்துப்பா, வேணும்னே உங்க ஃபியூச்சரை கெடுக்க உங்க கடைக்கு எய்த்தாலேயே இன்னொரு கடையாவ ஆரம்பிப்பான்னு சொல்லுவோம்.
யோ
உன் திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பா ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி ஹீமாவரியோட அண்ணன் வந்து நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்றான். ஸோ எப்படினாலும் நம்ம ஹீரோ வின் பண்றது தான் இதுக்கு ஒரே ஆப்ஷன். நிறைய பீப்புளோட கைண்ட்னஸ்னால இத்தனை நாள் நான் ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டேன். இப்போ நான் புதுசா ஒன்று பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரிவா நம்ம போய் சம்மருக்கான மெமரிஸை கிரியேட் பண்ணலான்னு ஹீமாவரி சொல்றான்.
ரா
ஜாலியா பண்றதுல அவன் ஃபியூச்சரே இதில் தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொன்னா. கண்டிப்பா நீ வின் பண்ணுவேன்னு தெரியும், இல்லைனாலும் ஏஜென்சியில ஜாயின் பண்ணிட்டு உடனே வெளியே வந்துருத்தேன், அப்ப நான் எந்த ரூல்ஸையும் பிரேக் பண்ணிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா. நீ ஸ்கூலை விட்டு நின்றுவா நம்ம ஹீரோ சொன்னா, என் லைஃப்ல நீ என்ன பாத்துக்கிட மாட்டியா அப்படின்னு வா கேட்கறா. நீ ஏதோ மேரேஜ் மாதிரிலாம் இதை சொல்ற நம்ம ஹீரோ சொன்னா. நான் ஒன்றும் அப்படி சொல்ல, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்க உன் கண்கள் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு வா சொல்ல.
மோ
கண்டிப்பா நான் உனக்காக வின் பண்றேன் நம்ம ஹீரோ சொன்னா. பஹா அப்படின்னு நம்ம ஹீரோவை வேணும்னே வா டீஸ் பண்ணிருக்கா. இப்போ எனோச்சி நம்ம ஹீரோவை மீட் பண்றதுக்காக வர வந்தவனே டக்குன்னு ஹீமாவரியை குருலா கிரிப் பண்றா. கண்டிப்பா நீ யோவா படிச்சு ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பா, அவனை கொஞ்சம் தனியா விடு அப்படின்னு வா சொல்றா. ஹீமாவரியோட அண்ணன் மாக்கஷிமாவை போயிட்டு மீட் பண்றான். சம்மந்தமே இல்லாத ஆள்லாம் திடீர்னு என்ன பக்கம் வந்திருக்கீங்களேன்னு மாக்கஷிமா கேட்கறான். குரேஹாவா ஆட்டத்துல ஒன்னு சேர்த்துக்கல போலியே, நீ அவட்ட கெஞ்சியாவா ஒன்னு ரிஜெக்ட் பண்றாளேன்னு கேட்கவும் வீடியோ வச்சு அவ அவங்கள மிரட்டினாலே அதை எப்படி இருந்ததுன்னு மாக்கஷிமா கேட்கறான்.
வி
அவ கேம்ல உங்களுக்கு நான் பிரச்சனையா இருப்பணும்னு என்ன மிரட்டிட்டு போக தானே வந்தீங்கன்னு மாக்கஷிமா கேட்கவும், யோ அவனோட ஃபுல் எஃபர்ட் போட்டா கண்டிப்பா அவன் தான் வின் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ஸோ அவன் ப்ராக்டிஸ்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கிளம்புறான்.
யோ
மெமரிஸ் ஆஃப் சம்மருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நிறைய என்ஜாய் பண்றத போட்டோ எடுத்து அதை ஃப்ளவர்ஸ் கூட ஆட் பண்ணி நம்ம எக்ஸிபிஷன் வைக்கலாமா அப்படின்னு ஹீமாவரி யோசிக்கிறா. இந்த ஐடியா நல்லாவே இல்லைன்னு எனர்ஜி சொன்னா, அப்ப நீ ஒரு ஐடியா சொல்லன்னு ஹீமாவரி கேட்கறா. எனக்கு தெரியலன்னு எனர்ஜி சொல்லியிருந்தா. ஒரு சூப்பர் சினாரியோ மைண்ட்ல வருது. ரெண்டு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ப்ராக்டிஸ் முடிஞ்சு ஒன்னா நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா மழை பெய்யுது. உன்னோட சட்டை நஞ்சு அது சீ த்ரூ ஆகுது.
இது
ஹீமாவரி கண்டினியூ பண்ணவும் நம்ம ஹீரோவில் ஸ்டாப் பண்ணிட்டு 18+லாம் இன்வால்வ் பண்ணாத நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். என்னாச்சு கண்டிப்பா வா மைண்ட்ல இதே மாதிரி ஒரு சினாரியோ வந்திருக்குமேன்னு கேட்கவும், யோ கூட அந்த சினாரியோ இருந்தா எங்க இருந்தாலும் எனக்கு ஓகேன்னு வா சொல்றா. எனக்கு ஓகே தான் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. கடைசியில இவங்க ரெண்டு பேர் கூடயும் சேர்த்து நம்ம ஹீரோ வெளியே போறான். மெமரிஸ் ஆஃப் சம்மர் அப்படிங்கிற ஒரு தீம்ல இப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு அசசரியை ரெடி பண்ணணும்.
நோ
அவனோட ரெண்டு மாடல்ஸும் என்ஜாய் பண்றதை நம்ம ஹீரோ போட்டோ எடுக்கிறான்.
வழக்கம் போல எனர்ஜி ஹீமாவரியை ஒருத்தர் ஒருத்தர் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஹீமாவரி இப்போ எனர்ஜியை பிடிச்சி துரத்த ஆரம்பிக்கிறா. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கல்ல. நம்ம ஹீரோ வயசான மாதிரி பார்த்துட்டு இருக்கான்.
இது
கியூட்டாக இருக்குல்ல, இது சம்மர் மெமரிஸ்க்கு செட் ஆகும் அப்படின்னு அவங்க பார்த்தா இது இன்னும் பார்த்தல, எனக்கு ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹே இது நியாயமே இல்லை, நான் தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சின்ன பசங்க கேம் விளையாடிட்டு இருக்காங்க. நான் ஒரு இடத்த விசிட் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட டீச்சர் இருக்கிற இடத்த கூட்டிட்டு போறான். இது ஒரு ஃப்ளவர் அரேஞ்சிங் ஸ்கூல், இங்கே தான் ஃப்ளவர்ஸை பற்றி நான் கற்றுக்கிட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கல, வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்கூலை நான் ரொம்ப சீரியஸாக எடுக்க ஆரம்பிச்ச டீச்சர் சொல்றாங்க.
இங்க
அப்போ நம்ம ஹீரோ இங்கே வந்து இருக்கும்போது உள்ள அந்த சின்ன வயசு ஃபோட்டோவெல்லாம் அவங்க காமிக்கிறாங்க. அப்படின்னா எங்க மிடில் ஸ்கூல்ல ஹீமாரியும் அவன் கூட சேர்ந்து வந்தாளா அப்படின்னு சொல்லி எனோச்சி பாக்குறா. இதுல உன்னோட முடி நீளமா அழகா இருக்கு, இப்போ ஏன் ஷார்ட் பண்ணிட்ட அப்படின்னு எனோச்சி கேட்க, நீளமா இருந்தாதான் அவனுக்கு முடி பிடிக்கும் அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க.
நோ
அப்படியான்னு ஹீமாவரி கேட்கவோ, அப்படிலாம் இல்ல, ஷார்ட் ஹேர் உனக்கு நல்லா தான் இருக்கு நம்ம ஹீரோ சொன்னா.
ஸ்டார்ட்
ஹீரோ வெட்டலாமான்னு யோசிக்கிறா. இல்ல இல்ல உனக்கு லாங் ஹேர் தான் நல்லா இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். சரி இங்க எல்லாரும் வந்துட்டீங்க, ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்கவும் எனோச்சியும் நம்ம ஹீரோவோ சரின்னு சொல்றாங்க. அப்படி ஹீமாவரி வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தா, சின்ன வயசுல இருந்தே கிரியேட்டிவா ஒரு விஷயத்த பண்ணோம்னா அதுல எனக்கு சரியா வராது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா நான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன், பட் கிரியேட்டிவ் விஷயங்கள் குக்கிங் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி யோசிக்கிறா.
இதே
சிவா ஃபர்ஸ்ட் ட்ரைலேயே அழகா பண்ணியிருக்காளுன்னு ஹீமாவரி பாக்குறா. இதை இப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ அவளுக்கு பிடிச்சி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஹீமாவரியோட லாங் ஹேரை பத்தி அவ யோசிச்சு பாக்குறா. அதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு. மிடில் ஸ்கூல்ல அவளோட ஹேர் டிஸ்டர்பன்ஸா நம்ம ஹீரோக்கு இருந்திருக்கும். சால்ட்ரிங் பண்ணும்போது அது எரிஞ்சு போயிருக்கும். நம்ம ஹீரோ ஒர்க்குக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு தான் ஹீமாவரி அதை ஷார்ட்டாக கட் பண்ணியிருப்பா. எனக்கும் லாங் ஹேர் இருந்து எனோச்சி மாதிரியே நான் பார்க்க கேலிஷாக இருந்தோம்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்குமோ அப்படின்னு ஹீமாவரி கொஞ்சம் சோகமாகறா. இந்த எனோச்சி பொண்ணு தானே அந்த ஹைபிஸ்கஸ் கேர்ள் அவனோட சைல்டுஹுட் க்ரஷ்னு அந்த டீச்சர் கேட்குறாங்க. 7 வருஷமா அந்த பொண்ணுமே இவனை லவ் பண்றா அப்படின்னு ஹீமாவரி சொல்லிட்டு, எனோச்சி லவ் பண்ணலன்னு அவன் என்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பா அவளுக்கு அவனை பிடிச்சிருக்கும் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. பட் நீ தான் ரொம்ப ஆசமான பொண்ணு அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. ஏன் ஜீரோ ரொமான்டிக் ஃபீலிங்ஸ்ல இருந்து இப்போ அவன்கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டால அப்படின்னு டீச்சர் கேட்கறாங்க. சன்ஃபிளவரை வச்சு நம்ம ஹீரோ மிடில் ஸ்கூல்ல பண்ண அந்த எக்ஸிபிஷன் போட்டோஸை பார்த்துட்டு குரேஹோவோட சேலஞ்சுக்கு சன்ஃபிளவர் கிரேட்டா இருக்குல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபிளவர் ஃபெஸ்டிவல்னு ஒன்று நடக்குது, அங்க போய் நீங்க சன்ஃபிளவரை பறிக்கலாம் டீச்சர் ஐடியா கொடுக்குறாங்க. எனோச்சியால வர முடியல. ஹீமாவரி இப்ப பார்த்தாலே நம்ம ஹீரோ வெக்கப்பட்டதுனால ஹீமாவரிக்கு பின்னாடி சீட்ல நம்ம ஹீரோ உட்காந்துருக்கான். எதுக்கு இப்பெல்லாம் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு ஹீமாவரி கேட்கறா. எனோச்சி நம்மள ஒன்னா பார்த்தா தப்பா எடுத்துக்கிடுவான்னு தான் நீ இது எல்லாத்தையும் பண்றியா அப்படின்னு ஹீமாவரி கேட்குவோம். அப்படிலாம் இல்ல, ஏன்னா இப்பெல்லாம் நான் ஒன்னு ஒரு பொண்ணா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிச்சுட்டு நான் உன்னை அவாய்ட் பண்ணல, கண்டிப்பா எனோச்சிக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். ஹீமாவரி நம்ம ஹீரோவோட டீயை வாங்கி குடிச்சிட்டு டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றா. என்னை லவ் பண்றியா, நான் உனக்கு வச்ச டெஸ்ட் தான்டா இது, நான் போய் உனக்கு இன்னொரு டீயை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வா போற. பெஸ்ட் ஃப்ரெண்ட் இப்படி பண்ணிட்டே இருந்தா நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட முடியாது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எனோச்சி என்னை விட ரொம்ப கியூட்டா இருக்கா, அவளுக்கு அவனை தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி யோசிச்சுட்டு அவன் உனக்காக எல்லாத்தையும் விட்டு டோக்கியோ வரேன்னு சொன்னப்பவே நீ கூட்டிட்டு போயிருக்கணும், நீ எங்களுக்கு ஒரு காம்படிஷனே கிடையாதுன்னு மாகஷிமா சொன்னதவா யோசிச்சு பார்க்க. ரொம்பவே நைஸா ட்ரீட் பண்றதுனால நான் இன்னும் அதிகமா பேராசைப்படுறேன், பட் அவனுக்கு ஏத்த ஜோடி எனோச்சி தான் சொல்லி ஹீமாவரி யோசிக்கிறா. வழக்கம் போலதான் குழந்தை முட்டையை கடையை பாக்குற பெரிய நம்ம ஹீரோ ஃபிளவர்ஸை பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட்டாக ஆரம்பிச்சிட்டான்.
நமக்கேற்ற சைஸ்ல இருக்கிற ஃப்ளவரவா சீக்கிரம் போய் பறிப்போன்னு வா கூட்டிட்டு போறா. பேலன்ஸ் தான் இங்க கீ. பாக்குறதுக்கு பூவெல்லாம் ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும். குட்டியா இருக்கிறது இது பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம ஹீரோ அதை பறிச்சுக்கிறேன். நான் கிரியேட் பண்றதை ஹீமாவரி தான் வியர் பண்ண போறா, அதுக்கு தகுந்தபடி இருக்கணும்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறோம். ஹீரோ இதுலயே கான்சென்ட்ரேட்டடா இருக்கிறதுனால ஹீமாவரியை நம்ம ஹீரோ கண்டுக்கிடவே மாட்டேங்கிறான். திரும்பவும் அவன் ஃப்ளவர்ஸ்லயே ஃபோக்கஸ்டா இருக்கான். இந்த ஜோன்ல அவன் இருக்கும்போது கண்டிப்பா அவனுக்கு எதுவுமே கேட்காத அப்படின்னு ஹீமாவரி பாக்குறா. எல்லாம் பார்க்க அழகா இருக்குல்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம எனர்ஜி கூட வரலாம்னு ஹீமாவரி கேட்டா நம்ம ஹீரோ கண்டுக்கிடவே மாட்டேங்கிறான். ஃப்ளவர்ஸையே பார்த்துட்டு இருக்காத, அவன் கண்கள் என்ன மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இதுவா அவனுக்கு கேட்காதுன்னு ஹீமாவரி கிளம்புறா. அவரே நம்ம ஹீரோ கூப்பிடவோ நான் சொன்னது உனக்கு கேட்டுடுச்சா அப்படின்னு வா கேட்கறா. ஆமா நம்ம ஹீரோ சொல்லவோ பகான்னு சொல்லி டீஸ் பண்ணதானே இதை பண்ண, போதும் நிறுத்துறியா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா. இவன் நான் சீரியஸா சொன்னது கூட இவன் விளையாட்டா தான் எடுத்துக்கிட்டால அப்படின்னு சொல்லி ஹீமாவரி அங்கிருந்து ஓடுறா. இன்னும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எப்பதான் என் ஃபீலிங்ஸ் ஒன்று ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவே தனியா வந்துருத்தா. ஹீமாவரி எங்க இருக்க நம்ம ஹீரோ கத்துனா இங்க தான் அப்படின்னு வா மெல்ல சொல்றா. கண்டிப்பா அவனுக்கு கேட்காது அப்படின்னு வா யோசிச்சா. உனக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கரெக்டா அவளை தேடி வந்துருத்தான். நம்ம ஹீரோவோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரிங்கு அதாவா கழட்டி கொடுத்துட்டு இனி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரிங் எனக்கு தேவையில்லைன்னு வா கொடுக்குமா, அப்போ உனக்கு என்னதான் வேணும்னு கேட்டா டக்குன்னு வா நம்ம ஹீரோவை பிடிச்சி கிஸ் பண்ணியிருந்தா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஒரு பக்கம் குறையாவோட சேலஞ்ச் இருக்கு, அதுக்கு இவங்க ஃப்ளவர்ஸை பார்க்கலான்னு வந்தா அந்த இடத்துல ஹீமாவரி தான் லவ்வை இன்டெரக்டாக ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ஐ மீன் இதை விடவோ டேரெக்டாக யாராலையும் ப்ரப்போஸ் பண்ண முடியாது தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.